வறுமையை போக்க செவ்விளநீர் பரிகாரம். இந்த பரிகாரத்தை ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், எப்படி செய்யணும், யார் செய்யணும், இந்த பரிகாரத்தை செய்யறதுனால வறுமை தீருமா? வறுமை இருக்கிறத நிறைய வீடுகளில் நம்ம பார்த்துருப்போம். ஒரு சிலர் நல்லா வந்து வருமானம் இருக்கும், ஆனால் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவாங்க. அந்த சம்பாதிக்கும் பணம் எங்கே இருக்கு, எங்கே போகுது, எப்படி நம்ம அதை வந்து தடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம புரியாத ஒரு புதிராகவே இருக்குங்க. இதை எல்லாமே வந்து நமக்கே தெரிஞ்ச காரணத்தை நம்ம சரி பண்ண முடியும். தெரியாத காரணத்தை கண்டிப்பாக நம்மளால வந்து சரி செய்யவே முடியாது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள் அதுக்குண்டான பலன்களை நூறு சதவீதம் நமக்கு கொடுத்தே தீருங்க. அதுக்கு நம்ம உண்மையாலுமே வந்து மன ரீதியாக வந்து தயாராகி நூறு சதவீதம் நம்பிக்கையோட ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது அதுக்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு மாணவன் எப்படி நம்பிக்கையோட படிக்கிறானோ, படித்து என்னால் பாஸ் பண்ண முடியும், முதல் மார்க் எடுக்க முடியுன்ற முயற்சி எடுக்கிறானோ, அவனுடைய அந்த நம்பிக்கை அவனை தூண்டுதல் ஏற்படுத்தி படிக்க வைக்கும். அது போலதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரமும் வந்து நம்ம வந்து நம்பிக்கையோட செய்யும் போது அது படிப்படியாக நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு பரிகாரம் செஞ்சோமா நாளைக்கே பலன் கிடைச்சிரும் அப்படின்னு தயவு செஞ்சு எதிர்பார்ப்போட செய்யாதீங்க. இன்னைக்கு நீங்க பரிகாரம் செய்யறீங்க அப்படின்னா அந்த பரிகாரத்தை நீங்க செய்ய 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 அதுக்கான பவர், அதுக்கான சக்தி உங்க வீட்டில் பரவ ஆரம்பிக்கும். அதுக்கான பலன் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க கெட்டது செஞ்சா எப்படி அது உங்களை தாக்குதோ அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய நல்லதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது தாக்கும். அதனால கண்டிப்பா அதுக்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இப்போ இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வறுமையை ஒழித்து பரம ஏழையா இருக்கிறவங்களை கூட வசதி படைச்சவங்களா வந்து மாற்றும் அப்படின்னும் முன்னோர்கள் சொன்ன சக்தி வாய்ந்த பரிகாரம் இதுங்க. வசதி அப்படின்னா கோடீஸ்வரவங்க வீட்டுல இருப்பாங்க அப்படின்னு இல்லைங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க கூட நல்ல சாப்பாடு சாப்பிடக்கூடிய ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்ய இந்த நாளை தவற விட்டு விடாதீங்க. அதாவது பல குடும்பங்களை ஆட்டி வைக்கும் ஒரு மோசமான வியாதி இந்த வறுமை. நமக்கு தீராத பண கஷ்டம், உடல் கஷ்டம், இந்த எல்லாம் வரும்போதும் அது எல்லாம் வேறு. ஆனா வறுமை என்பது சில குடும்பங்கள்ல என்னென்னைக்குமே தொடர்ந்து பிரச்சனையாவே இருக்குங்க. என்ன செஞ்சாலும் அவங்க வீட்டுல ஒரு வேளை சோற்றுக்கும் அடுத்த வேலைக்கு பிழைப்புக்கும் என்ன செய்யறது அப்படிங்கிறது தெரியாம தவிக்கும் அளவுக்கு வறுமையில் வாடும் பல குடும்பங்களை இன்ன அளவுக்குமே நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதுபோல வறுமையில இருக்கிறவங்க முன்னேறுவதற்காக நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நாள்ல செய்யணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தீராத வறுமை நிலையை தீர்க்கும் சக்தி வாய்ந்த செவ்விளநீர் பரிகாரம் தாங்க இது. இதுக்கு நமக்கு என்ன பொருள் தேவை அப்படிங்கிறதையும் அது எங்க கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு மூணு பொருள் மட்டும்தான் தேவை. அதுக்கு செவ்விளநீர், நாயுருவி செடி, கொட்டைப்பாக்கு, இந்த மூன்று பொருளும் தாங்க. இந்த கொட்டைப்பாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள்லேயே கிடைக்கும். நாயுருவி செடி அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் வீட்டு சைடில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா கேளுங்க. இல்லை நாட்டு மருந்து கடைகளில் நாயுருவி செடி வந்து எப்படி இருக்கும், எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டாலும் சொல்லுவாங்க. செவ்விள நீர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இளநீ கடையில் போய் நீங்கள் செவ்விள நீர் கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கலாங்க. இந்த மூன்று பொருளும் தான் இந்த பரிகாரத்துக்கு தேவைங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த நாள் உகந்த நாளாக இருக்கும், எந்த நாட்களில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் அந்த இரண்டு நாட்கள்ங்க. அதாவது முக்கியமானது வந்து வியாழன் வெள்ளி. இந்த வியாழன் வெள்ளி நாட்கள்ல வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா பல மடங்கு பலன்கள் கிடைக்குங்க. முதல்ல வந்து நீங்க இந்த செவ்விள நீரை வந்து வாங்கிக்கோங்க. செவ்விள நீர் வாங்கும்போது அது மேல் பக்கம் திறக்காம அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. நிறைய பேர் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே வந்து அந்த ஹோல் போட்டு கொண்டு வருவாங்க. அப்படி போடாம அந்த மேல் பகுதியை லேசாக அந்த சீவிட்டு அந்த மூடன வாக்கிலே வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த செவ்விள எண்ணெயை வந்து அந்த மேல் பக்கம் அந்த மூட மூடின மாதிரியே இருக்கிற மாதிரி அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நாயுருவி செடி எடுத்துக்கோங்க. அது வேரோட இருக்கணும். செடி எடுக்கும்போது கத்தி போன்ற பொருள்னால அதை எடுக்கவே கூடாதுங்க. இது போன்ற பரிகாரம் செய்யும் போது இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வேருல படவே கூடாது. அதை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க பரிகாரம் செய்யறது முக்கியம் இல்ல, அது செய்யக்கூடிய முறை தான் முக்கியம். அதே மாதிரி ஏதாவது ஒரு வந்து கல் இல்லைன்னா குச்சி வச்சு எடுத்தாலே இந்த வேர் வந்து வந்துடும். இதன் வேர்கள் வந்து தடியா இருக்காது, ரொம்ப மெல்லிசான வேர் தான். வேர் வந்து அறுக்கப்பட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வேர் அந்த செடியில் ஒட்டி இருந்தா கூட போதுங்க, அதை எடுத்துக்கோங்க. இதோட கொட்டைப்பாக்கு வாங்கிக்கோங்க. எவ்வளவுதான் இதை இப்போது எப்படி பரிகாரத்துக்கு பயன்படுத்த வேணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இந்த செவ்விள நீரை கண் திறக்கணும். அதாவது கண் திறக்க வேணும் அப்படின்னா அந்த மேல் பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, நீங்க வெட்டாம வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த வெட்டாம வாங்கிட்டு வந்ததை நம்ம வீட்டுக்கு வந்து அந்த மேல் பாகத்தை நீங்க வந்து திறக்கணும். அதுக்கு நீங்க வந்து ஸ்க்ரூ டிரைவர் வந்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூ டிரைவர் கம்பி இதெல்லாம் வச்சு குத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது. கத்தி வச்சு ஒரே ஒரு முறை வெட்டினால் வந்து வரணும். அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரில் இரும்பு வந்து படக்கூடாது, அதுவும் கவனம். அதை போல் நீங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளும், நீங்கள் கடையில் இருந்தும் வெட்டி வாங்கி வரக்கூடாது. வீட்டுக்குள்ளே வந்து தான் இந்த பூஜை செய்யணும். நேரம் அந்த சமயத்தில் அந்த நேரம் தான் வந்து அதை திறக்கணும். அதுக்கு பிறகு இந்த நாயுருவி வேரை வந்து அலசிட்டு அதில் அதில் வந்து போட்டுருங்க. அந்த கண் திறந்தோம் சொல்ல பார்த்தீங்களா, அதில் கொட்டைப்பாக்கும் சேர்த்து பூஜை அறையில் வச்சிடுங்க. மூன்று நாட்கள் வரை இது அப்படியே இருக்கட்டும், தொடாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது நாள் வந்து இதை வந்து இளநீரை எடுத்து இதில் இருக்கும் தண்ணீரை ஒரு செம்புல ஊற்றுங்க. ஊற்றும் போது அதில் இருந்து அந்த வேரும் கொட்டைப்பாக்கும் வந்துவிடும். அதன் பிறகு இந்த இள இளநீர் தண்ணீரை வந்து யார் காலிலும் படாத மாதிரி செடிகளுக்கு ஊற்றிவிடுங்க. இதிலிருந்து எடுத்த அந்த செடி இருக்கு பார்த்தீங்களா, செடியையும் கொட்டை பாக்கும் நம்ம அந்த இதுக்குள்ள இளநீக்குள்ள போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது அந்த செடியும் கொட்டைப்பாக்கையும் வீட்டு வாசல் வீட்டு நிழல்ல காய நல்லா காய வந்து நல்லா வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்குங்க. இந்த இரண்டு பொருளையும் வச்சு கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில வச்சிடுங்க. ஆனால் இதை செய்யும்போது எதிலையுமே சூரிய ஒளி மட்டும் படவே கூடாது. இந்த இளநீர் வந்து கண் திறக்கும் போது நாயுருவி செடி கொட்டைப்பாக்கு இதையெல்லாம் போட்டு வைக்கும்போது சூரிய ஒளி படாத வண்ணம் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வீட்டுக்குள்ளே வச்சு செய்யுங்க. பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யறதா இருந்தீங்கன்னா அவங்க மாதவிலக்கு நா மாதவிலக்கு நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா, எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா பிறகு செய்ய ஆரம்பிச்சா உங்களுக்கு அந்த நாட்கள் சரியா இருக்கும். ஆண்கள் அப்படின்னா எப்போது வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை வச்சு சில நாட்களுக்குள்ளே உங்களை சுற்றி நடக்கும் மாற்றங்களை நல்லா தெரியும். வறுமை இருந்த இடம் தெரியாமல் மறைய செய்து விடும். சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகாரம் தான் இது. சக்தி வாய்ந்த இந்த செவ்விளநீர் பரிகாரத்தை செஞ்சு வறுமை என்னும் அரக்கனை அறவே ஒழிச்சு நல்ல வளமான வாழ்க்கை சந்தோஷமாக வாழுங்கள் மக்கள்.